ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க யாழ்ப்பாணத்திற்கு விஜயம் செய்துள்ள நிலையில் அவரது கவனத்தை ஈர்க்கும் வகையில் போராட்டம் நடத்த முயன்ற காணி உரிமையாளர்கள் போலீசாரால் விரட்டியடிக்கப்பட்டுள்ளனர். யாழ்ப்பாணம் மயிலிட்டி துறைமுகத்தின் மூன்றாம் கட்ட அபிவிருத்தி பணிகள் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவினால் இன்று ஆரம்பித்து வைக்கப்பட்டது. இதன்போது வலிவடக்கில் உயர் பாதுகாப்பு வலயத்தில் உள்ள தமது காணிகளை விடுவிக்குமாறு கோரி போராட்டம் நடத்த முயன்ற காணி உரிமையாளர்களை போலீசார் மிக மோசமான முறையில் அங்கிருந்து வெளியேற்றியுள்ளனர். வயோதிபர்கள், பெண்கள் என்ற வேறுபாடுகள் இன்றி அவர்களை மிக மோசமான வார்த்தைகளால் திட்டி விரட்டியுள்ளனர். மேலும் செய்தி சேகரிப்பில் ஈடுபட முயன்ற ஊடகவியலாளர்களையும் போலீசார் விரட்டியுள்ளனர். மக்களின் காணிகள் மக்களுக்கே என கூறி ஆட்சிக்கு வந்த ஜனாதிபதி தான் பதவியேற்று ஒரு வருடம் பூர்த்தியாவதை முன்னிட்டு அபிவிருத்தி பணிகளை தொடங்கி வைக்க வந்த வேளை எமது காணிகளை விடுவியுங்கள் என அவரின் கவனத்தை ஈர்க்கும் முகமாக நாம் போராட்டத்தை நடாத்த முயன்ற போது கடந்த கால அரசாங்கம் போன்றே போலீசார் எம்மீது காட்டுமிராண்டித்தனமாக நடந்து கொண்டதாக காணி உரிமையாளர் ஒருவர் கவலை வெளியிட்டுள்ளார்.
இந்த போராட்டமானது நாங்கள் எமது நிலங்கள், காணிகள், வீடுகள் அற்ற நிலையில் இந்த காணிக்குள்ளே போக முடியாத நிலையில் வந்து நாங்கள் இந்த விடயத்தை ஜனாதிபதியின் கவனத்துக்கு நேரடியாக கொண்டு போகிறதுக்காக காணி உரிமையாளர்கள் அவர்களின் உறவுகளாகிய நாங்கள் இன்று இந்த களத்துக்கு வந்திருக்கின்றோம். ஜனாதிபதியை நேரடியாகவே இந்த கவனத்தை கொண்டு செல்வதற்காக. இன்று மத நல்லிணக்கம், இன நல்லிணக்கம் பேசுகிறவர்கள் இங்கு வரும் பொழுது செம்மணிக்கும் இந்த தையிட்டி விகார பகுதிக்கும் பெற வேண்டிய தேவை ஒன்று இருக்குது. அதை விஷயத்தை வடிவாக புரிந்து கொண்டால்தான் இந்த மத நல்லிணக்கம், இன நல்லிணக்கம் பேசுகிறவர்கள் இதுகளை புரிந்து கொள்ளவும், இதுகளுக்கான தீர்வு காணப்படவும். ஆனால் நீங்கள் சிலர் நினைக்கலாம் அரசியல் பிரமுகர்கள் இதுகளுக்கான தீர்வுகள் காணப்பட்ட விஷயம் சரி என்று. நாங்கள் என்ன சொல்லுகிறோம் என்று சொன்னால் இந்த பிரச்சனைகள் ஒரு அரசியல் தீர்வற்ற நடவடிக்கையினால், Tamil மக்களுக்கான அரசியல் தீர்வு வழங்கப்படாத காரணத்தினால் அதன் விளைவுகள் தான் அனைத்து விடயங்களும். எனவே நாங்கள் இதில் வலியுறுத்துறது என்னவென்றால் பிரதானமாக இந்த எங்களோட அடிப்படை பிரச்சனைகள் தீர்க்கப்பட வேணும். அதற்கு மேலாக Tamil மக்களுக்கான அரசியல் உரிமைகள் வழங்கப்பட வேணும். Tamil மக்களுக்கான அரசியல் தீர்வு கட்டாயமாக வழங்கியாகும். இல்லை என்றால் காலங்காலமாக இப்படியான விளைவுகளை நாங்கள் அது முத்தையன்கட்டு பிரச்சனையாக இருக்கலாம், குருந்தூர் மலை பிரச்சனை, வெடுக்குநாரி, அப்படியான பிரச்சனைகள் எங்களை நோக்கி தள்ளப்பட்டு கண்டு, ஏன்னா எங்களை திசை திருப்புவதற்காக அவர்கள் தங்களுடைய ஆட்டத்தை ஆடுவதற்காக எங்களை திசை திருப்பும் நோக்கத்தோடு இப்படியான கங்கரியங்களை செய்து கொண்டிருக்கிறார்கள். எனவே நாங்கள் அதுகளை வன்மையாக கண்டிக்கின்றோம்.
இந்த சட்டவிரோத கட்டட பிக்குவை வந்து இதை வந்து ஒரு மத உருவை வந்து இதுக்கு அடிக்கல் நாட்டுக்கு அழைச்சிருக்கணும். அந்த தகவல் எங்களுக்கு வந்தோன்னா அதை மெயினாக நாங்கள் வந்த ரீசன் அதுக்கு தான். இப்போ அந்த தீர்வு தீர்க்கணும் வேண்டாம், தீர்வு ஒன்று தரணும் வேண்டாம், முன்னுக்கு அவையின் பக்கத்தால் பிரச்சனையை குறைக்கும். இப்போ அவை வந்து அந்த ஒரு சட்டவிரோத விகாரையில் குந்தி கொண்டிருக்கிற பிக்குவை கொண்டு அடிக்கல் நாட்டுறாண்டா பிள்ளையும் கிள்ளி விட்டு தொட்டிலை மாற்ற விளையாட்டு தான் எங்களுக்கு காட்டிக்கொண்டிருக்கணும். இப்போ இதை நாங்கள் ஒரு போராட்டம் செய்ய போகிறோம்ன்ற கதை தெரிஞ்சு அவருக்கும் கொடுக்கப்பட்ட லெட்டர் இன்விடேஷன் வந்து இங்கே இருக்கிற ஃபாதருக்கும் ஊரணி சர்ச் ஃபாதருக்கும் கொடுக்கப்பட்டிருக்குது. ஒரு பிள்ளை முருகன் கோயில் குருவுக்கும் கொடுக்கப்பட்டிருக்கு, மதகுருவுக்கும் கொடுக்கப்பட்டிருக்கு. இப்போ இந்த அரசாங்கம் வந்து இந்த பிரச்சனையை தீர்க்கலாத காரணம் இதான். பௌத்தம் வந்து அவர் சட்டவிரோத அந்த பிக்குவை நிப்பாட்ட இல்லாத ஒரு நிலையில் மற்ற ரெண்டு பேருமே ஃபோன் பண்ணி சொல்லிக்கிறேன், நீங்கள் அந்த விழாவுக்கு வர வேண்டாம்னு சொல்லி. அந்த நேரத்தில் அவையும் அந்த விழாவுக்கு வர இல்லை.